தண்ணி அப்படியே வந்து அப்படியே நிக்குது தண்ணி.
தண்ணி வந்து
இந்த பக்கம் வீடு எல்லாம் எப்படி தண்ணிக்குள்ள நிற்கிதுண்டு.
என்ன அங்க பாரு, அங்க ஏறி இருக்கு பாரு இல்லையா?
பாருங்க, அப்படியே ஃபுல்லாவே.
இந்த கம்பியால இப்படி குத்தி பிடிக்கிறது.
அதானே என்ன ஒரு கண்டுபிடிப்பேனே.
ஓ, மீனுக்கு நேரே போட்டா ஓ இதுக்குள்ளே எப்படி மயிலோன்னு நிற்கிதா, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வடி தண்ணி வத்துறண்டாலே ரெண்டு கிழமை ஆகுமா? அதோட இந்த தண்ணி இப்போதைக்கு வற்றாது. என்ன காரணம்?
தானே போட்டா.
ஆமா, கரண்ட் எல்லாமே வெளிய மாட்டேங்குது.
ஆ
ஓ, போட ரித்து எல்லாம் விழுகுது பட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
நான் நான் அம்மா.
நீங்கள் ஜெரோமி?
நான்
நீங்கள் அச்சு.
அச்சோ,
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நாங்கள் அக்கா விட்ட தான் நாங்கள் எல்லாருமே இன்றைக்கு வந்து நிற்கிறோம். வேணாம்மா, அம்மாவும் வந்து அக்கா விட்ட வந்து கன நாள்.
ஆமா.
அதோட வந்து அக்கா விட்டையும் வந்து இந்த மழையிலால சரியான ஒரு இதுகளை எனக்கு எல்லாம் வீடெல்லாம் நனைஞ்சு, ஓ
ஒரே தண்ணி,
ம் சீட்டெல்லாம் படிச்சுட்டு திருப்பியும் கூட வெடிச்சு உடைஞ்சு கிடக்குது.
இந்த சீட்டுகளும் சரியான பிற வெடிச்சு திருப்பியும் கூடுதலாக வெடிச்சு உடைஞ்சிருக்காம. அப்போ அதையும் நாங்கள் இன்றைக்கு பார்த்துட்டு போகலாமாண்டா நாங்கள் இன்றைக்கு வந்து நிற்கிறோமே. எனக்கா
ம்
அதுவும் மங்களத்து சரிய தண்ணி.
அது நிறைய தண்ணி நிற்கிது என்ன. அப்படியே அக்கா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சுற்றி வேற அப்படியே ஃபுல்லாக வெள்ளம் அது நிற்கிது.
ம்.
அதையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம் இல்லை என்ன.
ஆனால் உண்மையிலே அங்கால அனர்த்தங்களை விட உங்களோட வீட்டை நடந்த அனர்த்தங்கள்லாம் கூடவா இருக்கா?
உண்மையான அதை பார்க்குறீங்க தானே. இப்போ நாங்கள் இருக்கிற நிலைக்கும் வளமையான நிலைக்கும் இப்போ பாருங்க, எவ்வளோ அந்த மரங்களை அதெல்லாம் வந்து ஒரு இதாக கிடக்கு பார்க்க தெரியுது தானே என்ன எப்படி இருக்கிற அந்த காற்றின் விளைவு எப்படி ஆக்கி வச்சிருக்குதுண்டு.
அதுதானா? ஆ ஆ தெரியுது. ம்
ஆனால் நல்ல காலம் இந்த தென்னம்பிள்ளையில் ஒன்றும் பிள்ளையில என்ன,
ஓ, தென்னம்பிள்ளைகள் ஒன்றும் பிள்ளையில அந்த அந்த மரங்கள் எல்லாம் சரிஞ்சிட்டு.
தென்னை மரம் இல்லை.
மரங்கள் எல்லாம் சரிஞ்சிருக்கு. பார்ப்போம் என்ன என்ன சரிஞ்சிருக்கண்டு என்ன. இப்போ
ம்
ம்
வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி நிற்குமே, ஏற்கனவே சீட்டெல்லாம் உங்களோட உடைஞ்சிருந்தது.
ஓ, வீட்டுக்கு தண்ணி தான்.
ம்
ம் வீட்டு தண்ணி தான்.
தண்ணியா நிக்குது, நிறைய தண்ணியா கிடக்குது.
வீட்டு தண்ணி இப்போ வந்து தட்டி தட்டி தான் விட்டு வந்தவன.
இந்த மலைக்கு மாத்திரன்னு சொன்ன நீங்கள் இந்த மலைக்கு மாத்தையில போல.
ராஜோவில் இப்போதைக்கு
அதை மாற்றி இருக்கலாம். அநியாயமே
பாப்போம், வார வருஷம் பாப்போம்.
ம்
அதோட சீட் தனியே இல்லை தானே, முழுக்க மரங்கிரம் எல்லாம் வேண்டி
எல்லாம்
ஓ, எல்லாம்
மாற்றணும்.
எல்லாம்
செட்டா மாத்தோணும்.
மாற்றணும். அதுதான்
மாத்திர வழியா
அப்போ உள்ளுக்கு என்னண்டா அப்போ நித்திர போனீங்க? சரியான வெள்ள தண்ணி பறந்துருக்குமே தூவானாங்க.
அதான் ஜோவில் எங்களுக்கு வந்து பிராந்தே அந்த முன்கோளுக்குள்ள தான் தண்ணி எல்லாம். ரூமுக்கு பிரச்சனை இல்லை.
ரூமுக்கு
ரூமுக்கு எல்லாம்
ரூமுக்கு சும்மா சாடையான அந்த தூவானம் அப்படித்தான் வேற தவிர நார்மலாக இருக்கலாம், அதுக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ம் சரி பார்ப்போம். அப்போ என்ன மாதிரி திரும்ப எப்படி வெடிச்சிருக்காண்டு உடைஞ்சிருக்கன்னு பார்ப்போம் என்ன.
ம் பாருங்க.
காட்டிட்டு நாங்கள் அப்படியே அக்காட வீட்டு பக்கம் எல்லாம் அப்படியே சைட்டாக வெள்ளங்கள் எல்லாம் இருக்குது.
ஓ, எங்களை பக்கத்துல தான் சரியான தண்ணி.
அப்போ அதையும் ஒருக்கா நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
அதோட இப்போ நாங்கள் வரைக்குள்ள அந்த ரோட்டு பார்த்தோம், என்ன ரோட்டில் இல்லாமல் இவ்வளோ தண்ணி நிற்கிது?
ஆ, பார்த்தீங்க ரோடே மூடிட்டுது, அவ்வளோ தண்ணியோ.
ஓ தண்ணி.
அக்காட கோழிகளும் செத்து போச்சு போலடக்கு.
ஓ மேம்மா
ஆ ம்
ஆ,
ரெண்டு மூணு கோழி சேர்த்தி.
ம்
ரெண்டு மூணு கோழி இந்த குளிருக்கு சாவ மனுஷரே சாயினமா இந்த கோழி சாவும்.
குளிர் அது அதுதான்.
உண்மையா தான் பாவம், என்ன செய்யறது
அநியாயமே நல்ல கோழி எல்லாம் அநியாயம் செத்துட்டு என்ன
ம் கோழியும் செத்து போயிட்டு பா.
குளிர் தானே அவ்வளோ.
என்ன செய்யறது?
ம்
எங்களுக்கு அழிவு கொண்டு வரணுமெண்டா என்ன தான் செய்யறது?
மனுஷருக்கே ஆபத்துண்டா இப்படித்தான்.
ம்
அநியாயம் இந்த கோழிக்கு அநியாயம், அதான் கவலையா.
ம்
ம்.
சரியா?
சரி, அப்போ நாங்கள் போய் பார்ப்போம் என்ன மாதிரியான்னு சொல்லி. ஓகே.
சரி, என்ன நல்ல தண்ணி தான் நிற்கிது போலயா?
ஓ அப்போ
ஓ,
இரவிலா மழை பெஞ்சு ஊறி போய் கிடக்கு என்ன.
இந்த மழை தண்ணி சரியான ஐஸா இருக்கு என்ன?
பயங்கர ஐஸா இருக்கு. ஃப்ரிட்ஜுக்கு இருந்து எடுத்த மாதிரி இருக்கப்பா தண்ணி.
ஓ ஓ அம்மா, நீங்க சொல்லுமா, அப்புறம் அந்த ஃப்ரிட்ஜுக்கு வச்ச தண்ணி மாதிரி தான் அவ்வளோ ஐஸா இருக்கு.
அது என்ன சொல்லுவாங்க,
ம்
இங்க இந்த தண்ணி முழுக்க இப்படியே வந்து அப்படியே நிக்குது தண்ணி.
இந்த மழை இதுக்குள்ளால தண்ணி வந்து அப்படியே ஊத்து போட்டு அது இங்கே எல்லாம் இதுக்குள்ளால நிறைய தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன் என்ன.
அதுவும் ஐஸ் தண்ணி மேல.
இங்க இதால.
ஆனால் முதல் இருந்ததை விட கொஞ்சம் கூட
இது எல்லாம் நல்லா வெடிச்சு இல்லை.
ஓ படிச்சிருக்கு கூட.
வெடிச்சிருக்கு என்ன?
என்ன உள்ள கரண்டெல்லாம் சோட்டால் தான்.
ஆமா, கரண்ட் எல்லாமே எரிய மாட்டேங்குது.
ஆ
ஓ போட ரித்துஜெல்லாம் விழுகுது பட்டு பட்டுண்டு.
ஆ,
ஓ
அது காற்றுக்கு எல்லாம் தான் பள்ளிட்டு என்ன.
இங்க வேற இவ்வளவு இடைவெளி இருந்தா தண்ணி இவ்வளவு
இதெல்லாம்
ஆ இங்கே இதுக்குள்ள தண்ணி வருந்தான்.
வரந்தானே.
எங்கட வீட்டிலே இந்த சேதம் மற்ற மற்ற இடங்கள் எப்படி இருக்குமே உண்மையிலே.
ஓ, எல்லா பக்கமும் சரியான அந்த வெடிப்புகள்ல.
அழிவுதான்.
சீட்டெல்லாம் வெடிச்சிருக்கு என்ன? எப்படி
ம்
அது பனங்கா விழுந்து போல.
அடுத்த மழை கண்டாலும் மாற்றணுமா?
ம்
நல்ல காலம் மேலால இது மரங்கிற மீது முறிஞ்சு விளையில.
ஆமாம், அதுதான்.
இல்லை, சீட் ஃபுல்லா உடைஞ்சு இருக்கு.
ம் இதுலேயும் நல்ல பெரிய வெடிப்பு உண்டு.
ம்
எல்லாத்தையும் படிப்புதான்.
அப்போ அடிச்ச மழைக்கு போறதுக்குள்ளே தண்ணி தானே நிக்கும் என்ன?
சரி, அப்போ
ம்.
கடவுளே.
கரண்ட் இல்லாமலுக்கு பெரிய அந்தரம் பட்டிருக்கு என்ன.
ஐயோ, நான் நேற்றிரவு சரியா பயங்கர மாந்திரப்பட்டுட்டேன்.
கரண்ட் இல்லையோ?
கரண்ட் வர மாட்டேன்னு ஜோதி ஜூச்ச போட ரிப் ஜூச்ச போட போட பாட்டுன்னு மேல சட்டு அடிக்குது.
ஆமா.
ஓ ரிப் ஜூச்ச எல்லாம் முழுகுது பட்ட பட்டண்டு.
கரண்ட் அடிக்கும் தானே பிறகு கரண்ட் மேல உள்ள
அப்போ ஒரு பல்பு மேல அந்த ரூம் பல்பு ஒன்று தான் வேலை செய்தது,
ஆனால்
ஆ
மிச்சம் ஒன்றுமே வேலை செய்யல.
இதுவும் இப்போ டிம்மில் எரியுதானே இந்த லைட்டும்?
ஓ டிம்மில் அடிக்குது பாருங்க.
ஓ, பல்பும் ஃபுல்லா எரிக்க இல்ல.
இது என்ன ஏதோ சோட்டு ஏதோ நடந்துட்டுது.
ஆனால் ஏன் அப்படி ஏதோ உள்ளுக்கு ஏதோ ஷோர்ட் இருக்கிறதுக்கு அப்புறம் பாருங்க என்ன.
ஆமா.
ஓ, அப்புறம் கூப்பிட்டு பாரு.
ஓ
காற்று தானே உள்ள அதான் இவ்வளவு
ம்
ம் என்ன வார்த்தைன்றீங்க?
பாதிப்பு.
ஆனால் எங்களுக்கு அங்கால பக்கம் கரண்ட் இல்லை, உங்களுக்கு டிம்மில் இருந்தாலும் கொஞ்சம் வேலை செய்யுது போல என்ன.
அதுதான் சரியான.
எங்களுக்கு அந்த ஒரு நாள் ஃபுல்லா இல்லையே
ம்
ஓ, உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லா கரண்ட் இல்ல, கவரேஜ் மெயினா கவரேஜ் இல்ல.
ம்
ம்
ஆனா இப்பயும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த டயலாக் மற்றது ஏர்டெல் ரெண்டு சிம்முமே வேலை செய்யுது இல்ல. காரணம் என்ன, இந்த அனர்த்தத்தால இப்ப வேலை செய்யற சிம் வந்து ரெண்டே ரெண்டு சிம் தானா, மொபிட்டல் சிம்மும் கட் சிம்மும் தானா.
ம்
ரெண்டும் தான் வேலை செய்யுது என்ன?
அந்த ரெண்டும் தான் வேலை செய்யுது, மற்ற ரெண்டுமே வேலை செய்யதே இல்லை.
கவரேஜ் பிரச்சனை.
ம் ஆனா நாங்க அதை ஒதுக்கி வச்சோம். நாங்கள் இப்ப அதை அதைத்தான் இப்ப கொண்டு வரோம்.
ம் ஓ
என்ன முந்தைய அந்த மொபிட்டல் எல்லாம் நாங்க பாவிக்கிறதே இல்லை.
பாவிக்கிறேன் இல்லை.
மொபிட்டல் கச்சை பொறுத்தளவு கூடுதலா குறைவு பாவிக்கிறார்கள். ஆனா இப்ப அதுதான் இப்ப நெட்வொர்க் வேலை செய்யுது.
சரி, அப்போ வெளியில் போய் அப்படியே பார்ப்போம் என்ன.
நாங்க வெளியில போய் பார்ப்போம்.
ஆனால் இந்த நெல்லி மரமெல்லாம் கொஞ்சம் சரிஞ்சு தான் இருக்கு என்ன.
ஓ, சரிஞ்சிட்டேனே.
ம்
ஆனா கொஞ்சம் காத்துக்கு சரிஞ்சுதான் இருக்கும்.
என்ன ஜெரோமி
ஆனா கொஞ்சம் காத்துக்கு இப்படி சரிஞ்சுதான் இருக்கும்.
சரிஞ்சு இருக்கு என்ன?
கருவாடி எல்லாம் கொஞ்சம் வெளியில விழுந்தாங்க.
இத இதெல்லாம் விழுந்ததோ?
விழுந்தா நாங்க அப்படி எடுத்து போட்டு நாங்க. ஓ, ஓலையில எல்லாம் நிறைய விழுந்து.
ம்
ஒரு சைக்கிள் அடிக்குது.
ஆனால் அவங்களோட இங்கே வளவுக்கள் எல்லாம் தண்ணி வந்துட்டேண்ணே.
மட்டையில ஓலையில எல்லாம் விழுந்து. ஆமா, இங்கே வாங்க, அங்கால போகாதீங்க.
ஆனால் இங்கால மட்டும் நல்ல வெள்ளம் வந்திருக்கும் போல. இப்போ தான் கொஞ்சம் பத்தி இருக்கு.
ஓ, தண்ணிய பாத்தீங்களா என்ன?
சரியான தண்ணி நின்றுருக்கு, இப்போ தான் கொஞ்சம் பத்தி இருக்கு. அப்படியே அங்கே பாருங்க, வெளியில் அங்கால பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதால் வந்த காட்டுவன் ரோடெல்லாம் அப்படியே அங்கால மூடுபட்டுட்டு ரோடே தெரியல. இப்போ கொஞ்ச நாள் இந்த மழை இல்லைன்றபடியா, இப்போ கொஞ்ச நாள் நேற்று டேய் மழை இல்லைன்றபடியாக கொஞ்சம் பத்தி இருக்கு. ஆனால் இவ்வளோலாம் விழுந்ததே நான் காற்றுக்கு.
இந்த பச்சை உள்ள விழுந்துட பார்க்கலையே.
அதான் காத்துக்கு விழுந்துரும்.
எல்லாம் முறிஞ்சு விழுந்தது. அப்போ
ம்
அவளை காத்துண்ட வீட்டுக்கு பச்சை ஓலை முறிஞ்சு விழுந்திருக்கு என்ன.
மாமா
ஆனால் இந்த மரங்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் நிற்கிதேனே.
மரங்களுக்கு கீழே
இந்த காணியில் துப்புராக்கவே ஒரு நாள் ஆகும் போல.
ஒரு ஆளை பிடிக்கணும் போல எனக்கு.
ராயனைக்கு தான் இனி வேலை போல.
உண்மையா தான் கொஞ்ச நாளா எல்லாம் நீட்டா இருந்த பழையபடி இந்த காத்துகள் எல்லாம் விழுந்து ஓலைகள் எல்லாம் பின்ன ஒண்ணு விழுந்த ஓலைகள் எல்லாம் எடுத்து பின்னாலானே ஒன்று போட்டு நாங்க.
ம் ம் ஆனால் என்ன துப்புராக்கவே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூச்சி இலைகள் நிற்குங்கள்.
ம், இப்படி எல்லாம் பாத்தீங்களா சரிஞ்சு போய் கிடக்கு.
இப்படி இப்படி ஏண்ணே
ம்,
இப்படி பின்னாங்க
இந்த
உங்க இப்படி இப்படி தண்ணி பாப்போம் பாப்போம் பாப்போம்.
இப்படி உடைஞ்சிருந்தால் என்னண்டு உள்ளுக்க தண்ணி வராமல் என்ன செய்யும் சொல்லுங்க.
அதுதான்
ஆ இந்த வேம்பும் என்ன காற்றுக்கு சரிஞ்சதோ?
ஓ, சரிஞ்சு போட்டுது.
ஆ ஆனால் கொஞ்சம் சரிஞ்சு தான் இருக்கு என்ன.
அது ஒரு பக்கம் சரிஞ்சான் இருக்குதோ?
ம்,
நல்ல காலம் சரிஞ்சிருக்கு. ஆனால் விளையலை. விழுந்திருந்தா இங்கே
விளையல விளையல விழுந்த சாரி இந்த சும்மாவே த தகரம் தெம்பர் தகரம் தானே இந்த குதிரை சமைக்கிற இடம் அப்படியே சரி சப்படிஞ்ச போயிருக்கும்.
அப்படியே எல்லாம் விழுந்திருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ராயனை வர விட்டு ஒருக்கா வெட்டணும் இதில்.
ம்,
என்ன எதுக்குற கோழி
இல்லாட்டி எனக்கு சம்பளம் தந்தாலும் நான் இருந்தாலும் ரெண்டு வட்டி தடுவேனா?
வெட்டுவீங்களோ?
ஓ
ஆ, என்னம்மா
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அங்காள பக்கம் ஃபுல்லாக ரோடெல்லாம் தண்ணி ஏன்னா.
தண்ணி இருக்கு பாப்போம்.
தண்ணி நிக்குது என்ன?
அப்போ அதை அப்படியே போய் பார்ப்போம். இங்கே ரியானா தான் போல ஆவலா நிற்கிறா. அங்கே பாருங்க ஆள்.
ரியானாவும் ஜெரோமியும்.
ரியானாக்கும் ஜெரோமிக்கும் தான் சரியான ஒரு புழுவம்.
ம்
அவைக்கு என்னோட தண்ணியை காண அலை ஆசை.
தண்ணி அலையண்டா புழுவங்க, தண்ணி அலையண்டா புழுவங்க.
என்னது தண் எப்படி ஆக்கலை?
இதால போய் பாருங்க.
நல்லா தண்ணி அளவிங்க. பிறகு இங்கே ஆளை நடைய இப்போ ஆள்கிட்ட நடைய, எங்களோட சின்ன ஆள்கிட்ட நடைய.
உங்களுக்கே தண்ணி அலைய.
வீட்டுக்குள்ள பாருங்க தண்ணி கிடக்கு.
பாருங்க இங்கால பக்கம் வீடு எல்லாம் எப்படி தண்ணிக்குள்ள நிற்கிதுண்டு.
இல்லை இங்கே காட்டி வச்சிருக்கேன்.
பயங்கர தண்ணி நிற்கிது. இங்கே பாருங்க இதுக்குள்ளே இருக்கிற தண்ணி எவ்வளோ தண்ணி நிற்குது.
ம்,
இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு இந்த வீட்டுக்குள்ளே.
ஆமாம்மா ஆமா.
சிஸ் அப்பா இங்கே முழங்கால் அளவு நிற்கிது தண்ணி.
இங்க ஜோ பாருங்க எங்க நிக்குது தண்ணியே.
இங்க வேற உங்க நிக்குதாண்டு
ஓ குளிருது இப்படி.
என்ன குளிரா இருக்கு என்ன?
இந்த அதாவது அக்காவோட பக்கத்துல என்ன இந்த தண்ணிய பாருங்க எப்படி நிக்குன்னு சொல்லி.
ஓ பாவம் உண்மையா.
அதுக்குள்ள அந்த வீடும் வீடும் கட்டி இருக்கிறேன் அதுல
அதுலே நீந்தலாம்.
வீடு கட்டி உங்கதான் இருக்கி நம்ம வேலும் பாவம்.
என்ன அப்படியே இருக்கிற என்னண்டாப்பா காலங்கொழி நம்ம தெரியல என்ன எவ்வளவு கஷ்டம் என்ன. தண்ணி இப்படியே ஃபுல்லா தண்ணி அவை போறதுக்கு சொன்னா அந்த இடமே இல்ல. அவ்வளவு ஃபுல்லா தண்ணி தண்ணியை கடந்து தான் வரணும் எங்க வழியில போறோம்னு சொன்னால.
இடம் இல்லை. இவ்வளோ மினி வத்தோணும் அப்படியே
இதை விட எங்கட விட பரவாயில்ல என்ன தண்ணி என்ற ஒரு இது இப்படி இருக்கிறத போல கஷ்டம் என்ன உண்மையிலேயே.
ஓ இப்படி ஓ உண்மையாதான்
நான் தண்ணி போடும் போல
உண்மையா எனக்கு பா எந்த அளவுக்கே முழங்கால கிட்ட நிக்குது.
முழங்காலுக்கிட்ட தண்ணி நிக்குதானே.
இந்த கட்டத்தை வரைக்கும் வேற பவிங்க நிக்குது.
ஓ முழங்கால கிட்ட நிக்குது தண்ணி.
ம் ஜெரோமிக்கு தான் இப்போ நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும் ஆளுக்கு.
ஜெரோமிக்கு தான் நல்ல ஒரு சந்தோஷம்.
ஒரே தண்ணி தண்ணிட்டு ஒன்றுண்டா. ஆனால் உண்மையில என்னண்டு தான் இதுக்குள்ளே இருந்து
ஐயோ பாவம் உண்மையா இருக்கிறது.
அதுதான்
எப்படி இருந்து உண்மையில இவ்வளோ தண்ணி மினி வத்துனா தான் அவிகளுக்கு கொஞ்சம் நல்லா.
அவங்கள சின்ன ஆக்களோட ஆண்டவரே கவனம் இருக்கிறது.
எப்படி தண்ணி நிற்கிது வீட்டுக்குள்ளேயும் தண்ணியோ? கட்டில தான் ஏறி இருக்கிறீங்களோ? எவ்வளோ நேரம் கட்டில் இருக்கிறது என்ன?
தண்ணி வந்தால இருந்து கட்டில்ல.
அவன் நடுங்குறான் படி. ஏனென்று அவ்வளோ தண்ணி பயங்கர ஐஸாக இருக்குது தண்ணி. தண்ணியும் சரியான குளிர். இந்த தண்ணி எப்போ வத்துறது எப்போ என்ன? ஷி ரெண்டு கிழமை ஆகும் என்ன?
ஓ அதுதான் இதை வாத்துறது என்ன.
போன வருஷம் இப்படி வந்ததோ தண்ணி?
போன வருஷம் குறை இப்படி வந்தானா தண்ணி குறை.
இந்த வருஷம் தான் கூடுதலா இருக்கு.
இந்த வருஷமா போயிடும்.
இந்த வருஷம் தான் கூட என்ன?
இந்த வருஷம் தான் இப்படி இருக்கு.
இங்க ரியானா பாருங்க வேண்ட ஆசைய தான் கீழே இறங்க போறாவாமா.
கீழே இறங்கக்கூடாது, கீழே இறங்க, கீழே இந்த கீழே.
ஐயோ கவனம்.
அம்மா இவ்வளவு வெள்ளமா இருக்கு, என்ன இரவுல படுக்கிறீங்க? இதுக்குதான் கிடக்குற நீங்களா?
பாவம்.
ஆனா என்னண்டு உண்மையில எப்படி இருக்கணும்னே தெரியல.
ஓ உண்மையாதான்
உள்ளுக்கு ஒரு கட்டில் வச்சிருக்கணுமாம், அந்த கட்டிலுக்கு மேலதான் தாங்கள் இருக்கிறதாமா.
வேற இருக்கிறதா நித்திரையும் கொள்றதுலயும் இருக்கிறதா உண்மையிலேயே.
பாருங்களேன், பிள்ளைகளெல்லாம் குழந்தை பிள்ளையோட என்ன செய்யறீங்களா?
ஆனா உண்மையில இந்த தண்ணி தண்ணி வ தண்ணி தண்ணி வத்துறண்டாலே ரெண்டு கிழமை ஆகுமா.
என்ன
அதோட இந்த தண்ணி இப்போதைக்கு வற்றாது. என்ன காரணம்னு சொன்னா சுத்தி வர எல்லா இடமுமே ஃபுல்லா தண்ணி நிக்குது.
தண்ணி நிக்குதா?
அப்ப அந்த தண்ணியெல்லாம் மூடி கொஞ்சம் வெயில் எரிச்சா தான் வைக்கும்.
வீட்டுக்குள்ள தண்ணியா?
இன்னைக்கு தண்ணி வற்றும். அதோட வந்து இந்த மண்ணுக்கு வந்து இப்படி வெள்ளம் நிற்காது ஒரு நாளும்.
ஓ அதுதான்
எவ்வளவுதான் மழை பெய்தாலும் தண்ணியே இருக்காது, வெள்ளமே இருக்காது. ஆனா இந்த முறை அடித்த இந்த முறை கொஞ்சம் தெரியும் தானே, எல்லாமே கடும் புயல்களும் கடும் காற்றும் அடித்தபடியா இந்த முறை சரியான தண்ணி. ஏ
ரியானா அடவே
அங்காலையும் ரோடு இருக்கு, ரோடெல்லாம் சும்மா ஃபுல்லாக மூடி இருக்கான் தண்ணியால. அதே
அதே மறுக்கா போய்
அதையும் இருக்கும்.
மாதிரிக்கா பார்ப்போம் இருக்கா.
பாருங்க.
ம்
ரியானாவில் எங்களுக்கு இப்போ அங்கே அங்கே பாருங்க, அங்கே இப்போ தண்ணிக்குள்ள இறங்குனா அங்கே பார்க்குறாக்க அடிக்க போறீங்கன்னா ஏன் சின்ன பிள்ளையில
ரியானா
ஓ அதானே நிறாக்குறீங்களே.
ஓ சின்ன ஆக்களை தண்ணிக்கு இறக்க கூடாது. சரி வாங்க நான் போவோம் வாங்க.
அம்மா
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே இந்த வீட்டை வந்து அப்படியே தண்ணி வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சு அப்படியே பாருங்க
சுஞ்ச பாருங்கப்பா வீட்டுக்கு பதினேழாம் ஏறி இருப்பினமையா?
என்ன அங்க பாரு, அங்க ஏறி இருக்கு பாரு பிள்ளைகள்.
பாருங்க அப்படியே ஃபுல்லாவே தண்ணி நிக்குதுங்க. அவையில் பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே அப்படி இருக்கே இல்லாதானே கட்டிலுக்கு மேலே அப்படியே ஏறி இருக்கிறீங்க மாமா. இங்கே அப்படியே ஃபுல்லாவே தண்ணி. இங்கே
யாரும் வந்தா கூப்பிட்டாதான் தெரியும். இப்ப இவ கவி வந்து சொன்ன வழியா தான் தெரியும்.
அதுதானே.
ரிஹானா முறை அடுத்து ஒன்று கீழே இறங்க போறேன்னு சொல்லி எனக்கு ரிஹானா கீழே இறங்கினா மூடிடும் தண்ணி,
ஆனால் தண்ணி என்ன முழங்காலுக்கு மேலே நிற்கிது.
முழங்காலுக்கு மேலே நிக்கி.
எப்படி நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? சும்மா சூப்பராக இருக்கு என்ன. ஸோ இதுக்குள்ளே எப்படி மயிலோன்னு நிற்கிதா, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வடிவாக இருக்குது பார்க்க, நல்ல தோகையோடு நிற்கிது என்ன. அப்படியே உள்ளுக்க போகுது, இந்தா போகுது உள்ளுக்க போயிட்டு பார்த்தீங்களா? சரி அப்படியே எவ்விடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொல்லி. அந்த ரோட்டே மூடி நின்ற தண்ணி இப்போ கொஞ்சம் இந்த வெயில்கள் கொஞ்சம் எரிச்சபடியாக இப்போ கொஞ்சம் தண்ணி வத்திட்டு இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொல்லி. உண்மையில அன்றாட வாழ்க்கை என்னென்று தான் சமாளிக்க போகிறோம் நம்ம. என்னென்னு சொன்னால் உள்ளுக்கு அந்த அக்கா சொன்னால் தங்களுக்கு படுக்கக்கூடிய இடம் இல்லை தம்பி, கதிரைக்கு பெட்டுக்கு மேலே நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி. உண்மையிலே இந்த தண்ணி எப்போ ஓடி நீ எப்போ வற்றி அவையில் அன்றாட வாழ்க்கையில் செய்கிறேன். ஏன்னா இப்போ தான் தண்ணி இங்கே பாருங்க எப்படி ஓடிக்கொண்டிருக்கண்டு பாருங்க, எப்படி ஓடிக்கொண்டிருக்கண்டு பாருங்க தண்ணி. பிஞ்சாலையும் அப்படியே ஃபுல்லாக அப்படியே தண்ணி தான் பாருங்க. தண்ணி ஓடுது, வலுவமாக ஓடிக்கொண்டு தான் இருக்குது தண்ணி. ஆனால் இன்னும் குறைஞ்ச மாதிரி இல்லை. சைக்கிளை பாருங்க, சைக்கிள் எவ்வளோ தாக்குதுன்னு சொல்லி. ம் சு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டு போகிறாரு பாருங்க.
அதானே உண்மையா பாவம் என்ன சரியா கஷ்டப்பட்டு
ம் சு உங்கள் சைக்கிள் சில்ல அரைவாசி தாட்டுட்டு.
காட்டுட்டு அதுதான் என்னோட ஒரு நேரம் தெரியல.
ம் ஸோ ஆனால் பார்க்க பெருசாக தண்ணி இல்லாத மாதிரி இருந்தது. அவடத்துக்கிட்ட போக பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி நிற்குதாண்டு.
அப்படியே என்ன தாக்கம் தெரியுது பாத்தீங்களா?
ம் பார்த்தீங்கன்னா இதுவும் ரோடு. அம்மா இங்கே பாருங்க உள்ளுக்கு இந்த வீட்டுக்குள்ளேயும் எப்படி தண்ணி நிற்குதாண்டு பாருங்க. வீட்டுக்குள்ளே எல்லாம் பயங்கர தண்ணி.
பைக் வருது பாருங்க அப்படியே.
ம் பைக்கெல்லாம் பயங்கர. ஸோ பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு சொல்லி.
சரி, அங்க வேணாம்.
இந்த ரோடு கொஞ்சம் தண்ணி இப்போ கொஞ்சம் வத்தி இருக்கு போல.
ஓ, இப்ப வத்தி இருக்குதோ? இன்னைக்கு அந்த மழை கொஞ்சம் குறைவு இல்ல.
மழை கொஞ்சம் குறைவுன்றபடியாக அது தண்ணி வத்தி இருக்கு.
மழை திருப்ப மழை வர போகுது.
பாருங்க எவ்வளோ தண்ணி. போக்குவரத்துக்கு பெரிய ஒரு இதாக இருக்குமே. என்ன அவ்வளோ வந்து இப்போ கொஞ்சம் பைக்கில் எல்லாம்
ம் இப்ப கொஞ்சம் பைக் கொஞ்சம் ஓடிக்கொண்டு போற மாதிரி இருக்கு.
எல்லாம் வருது.
என்ன திருப்பியும் மழை இருட்டுது. திருப்பி ஒரு மழைக்கு ஒரு இடம் இருக்கு என்ன.
இப்போ கொஞ்சம் பைக்கில் போகக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
ஆனால் நல்லா நாங்கள் இருந்த எங்கட வீட்டு பக்கமெல்லாம் இப்படி தண்ணி இல்லை.
தண்ணி இல்ல இருக்கு.
ம்
அந்த ஒரு கரையா இருக்குதான் எங்களுக்கு பின்வழி இருக்குது போறதுக்காக.
எங்கட ரோடோ.
ரோடு இருக்கு, ரெண்டு ரோடு படியா ஒரு ரோடு பாவிக்கலாம், ஒன்று பாவிக்கலாம்.
அக்கா இருக்கு தண்ணிக்கு தண்ணி
ஆனால் இங்கேயும் மழை வந்தால் வந்து போன வருஷமெல்லாம் இப்படி இல்லை.
ஓ
ஆனால் இந்த முறை தான் இப்படி மழை. இந்த முறை ஸ்ரீலங்காவே ஃபுல்லாக அழிவு.
ம் இல்லாமல் இருக்குமா?
அதை விட இங்கே இப்படி இல்லாமல் இருக்குமா? அப்படியே அந்த நாங்கள் அந்த மோட்டார் பைக் பழம் நடத்தை முறுக்கா போய் பார்ப்போம்.
ஓ மேம்.
போகாத முள்ளு வருமா பூச்சிலாம்
தண்ணிக்குள்ள
அம்மா ஜெரோமிர கையெல்லாம் சரியா நைஸா இருக்கு.
ஜெரோமி தண்ணிக்கு விளையாடுது, தடிமண் பிடிக்க போகுது.
அதுதான்.
மோட்டார் சைக்கிள் பழக்குன இடம் என்ன
ம்
அவடத்துக்கிட்ட தானே
ஓ அதுதானோ.
பழக்குன இடம். இப்போ எவ்வளோ ஒரு பெரிய ஒரு குளம் மாதிரி நிற்குது.
ம்
என்ன அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு கம்பி. கம்பியை கொஞ்சம் கூறாக்கணும். இப்படியே கூறாக்கிட்டு இப்போ இதில் கூறாக்கி கொண்டு வந்தார் ஒரு அண்ணா, தீட்டி கொண்டு வந்தார். இப்படி தான் தீட்டுறது. அப்போ ஏன் தீட்டுறீங்கன்னு இதுக்குள்ள வந்து இந்த வெள்ளத்துக்குள்ள வந்து மீன் பிடிக்கிறதா.
ம்
அப்போ உண்மையாக அதுக்குள்ள மீன் நிற்குதுன்னு கேட்க, ஓம் அண்ணா மீன் நிற்குது, நிறைய பேர் மீன் பிடிச்சிருக்கணும், நாங்கள் இரவைக்கு தான் பிடிக்கிறேன்னு சொன்னேன். இரவைக்கு டோர்ச் அடிச்சு பிடிச்சா டோர்ச் லைட்டுக்கு வந்து கொஞ்சம் நிறைய மீன்கள் வரும். அதாவது அந்த ஜப்பான் மற்றது கிளறு அப்படியான மீன்கள் வந்து இப்போ படக்கூடியது என்ன, அப்படியான மீன்கள் வந்து இப்போ படக்கூடியது. இதுக்குள்ள பிடிக்கலாமா?
ஆத்து மீன்.
அப்போ இந்த கம்பியால் இப்படி குத்தி பிடிக்கிறது.
அதானே என்ன ஒரு கண்டுபிடிப்பு என்ன.
ஓ மீனுக்கு நேரே பொட்டா. ஓ அப்போ பொட்டா எரிஞ்ச தெரிஞ்சா தான் எரிஞ்சு பிடிக்கலாம்.
ம்
அப்போ நல்ல ஒரு கூரை ஆக்கி வச்சா தான் மீனை குத்தி கொண்டு போவோம். அப்போ பாருங்க அந்த கம்பி. ஆனால் நாங்களும் கொண்டு கொண்டு வந்தால் மீனை பிடிக்கலாம் போல.
ஓ
சரி, இதை கொஞ்சம் கூறாக்குனா தான் நல்ல மீன் என்ன. ம் சரியா,
ம்
நன்றி.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து அக்காவிட்ட வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கத்தான் வந்த நாங்கள். உண்மையாவே அக்காட இடங்கள் வந்து உண்மையாவே சரியான ஒரு சேதமாக தான் இருக்கு. என்ன போக்குவரத்துக்கும் சரி, இருக்கிற வீடுகள் சரி, நம்ம அதை காட்டியிருப்போம் பார்த்துட்டு இருப்பீங்க. இருக்கிற வீடுகள் கூடி உண்மையாவே ஃபுல்லாவே நல்ல தண்ணியாக தான் இருக்குது. இருக்கக்கூடிய படுக்கக்கூடிய இயலாது. அது கட்டில போட்டு மேலே ஏறித்தான் இருக்கிறேன். உண்மையாவே பாவம் நம்ம.
அந்த சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு தண்ணிக்கு அரை முக்க காலுக்கு முட்டை தண்ணி, அதுக்கு மேலே கட்டில தூக்கி வச்சுட்டு குழந்தையில வச்சு கொண்டு இருக்குங்க பாவம்.
ஓ சின்ன பிள்ளைகளோட தண்ணி இருக்கிற நம்ம
ஆனால் ஒரு மாதம் ஆனாலும் அந்த தண்ணி வத்தாது போல.
தண்ணி
வத்தா
என்ன காரணம்னு சொன்னால் சுற்றி வர தண்ணி, அவ்வளோ தண்ணி மூடி கொடுத்தா தானே அதில் இருக்கிற தண்ணி அப்படியே வத்தம்
ஓ, அப்படியே குளம் மாதிரி இருக்குன்னு
ஆ
குளம் மாதிரி வீட்டுக்குள்ளேயே நிற்குது. என்ன
வீட்டுக்குள்ளேயே நிக்குதோ.
மாதிரி பார்க்கலாம்.
அப் உண்மையில இப்படி இப்படியான சூழ்நிலையில இதை விட எத்தனையோ பேர் இருப்பினோம். இப்போ நாங்கள் பார்க்கத்தக்கன இப்படி ஒரு சூழ்நிலை, இதை விட மோசமான சூழ்நிலையிலும் எவ்வளோ பேர் இருப்பினோம்.
இருப்பினும்
உண்மையிலே அவைகளுக்கும் உண்மையில கடவுள் ஏதாச்சும் ஒரு உதவி ஒன்று செய்யணும். என்ன
செய்யணும் உண்மையாதான்.
பாவம் இவ்வளோ கஷ்டப்படுது.
ம்
சாப்பாட்டுக்கோ வெளியில் போய் வாரத்துக்கோ அன்றாட வேலையில் செய்கிறதுக்கோ உண்மையில ஒரு எவ்வளோ கஷ்டமான விஷயம்.
ம் அதுதானா.
ம்.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோட சந்திக்கிறோம். பாய்.
பாய்.